திருச்சிற்றம்பலம். அடியார்கள் திருவடியை வணங்கிக்கிறேன். இன்று பேரூர் புராணத்தில் நம்ம திருநாட்டு படலம், அதில் முல்லை நிலத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். 42வது பாடல். ஏற்றினால் இரலையாள் இதழி ஆத்தியும் தோற்றலான் மால் ஒரு பாலின் துன்னலால் ஆற்ற நற்பால் முதல் ஐந்தும் ஆடலால் நீற்றினன் திரு உரு நிகர்க்கும் கானகம். இது ரொம்ப எளிய உரைதான் இருக்குது. அதாவது ஏற்றினால், ஏற்றினால்ல எருது, எருது, இரளையான் மான், இதடினா கொன்றை, ஆத்தி, இந்த நாலும் முல்லையில் எங்கே பார்த்தாலும் இருக்குது. அதாவது மாடுகளும் மான், கொன்றை மரம், ஆத்தி மரம் இதெல்லாம் முல்லையில் நிறைஞ்சிருக்கு. தோற்றலான் மால் ஒரு பாலில் துண்ணலால், அதாவது தோட்டத்தில் இறைவன் என்ன செய்றாரு, ஒரு பாகத்தில் உள்ள அந்த திருமால் வந்து அவர் முல்லையில் தான் இருக்கார். தோற்றலான் மால் ஒரு பாலில் துண்ணலால் அவரும் அங்கே தான் இருக்கார். ஆற்ற நற்பால் முதல் ஐந்தும் ஆடலால். ஆற்ற அப்படின்னா இறைவன் என்ன செய்கிறாரு, ஆடுவதற்கு, திருமஞ்சனம் ஆடுவதற்கு அந்த ஆணைந்தை முல்லையில் தான் தருகிறது. முதல் ஐந்தும் ஆடலால் நீற்றினன் திருவுரு நிகர்க்கும் கானகம், அந்த தினம் தருகிறது. அதனால் அந்த முல்லை நிலக்காடு திருவுரு வந்து எப்படி இறைவனை ஒத்து இருக்கிறது என்று கூறுகிறார். திருவுரு நிகர்க்கும் கானகம். அது நீற்றினன்னா யார்? பெருமான் தான். வெந்நீர் அணிந்தவரை அவருடைய திருவுருவத்தை நிகர்க்கிற மாதிரி இந்த கானகம் உள்ளது. அதை தான் அவர் முல்லை நிலக்காடு இறைவனை ஒத்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பால் முதல் ஐந்து, அதை வந்து ஆனைந்துன்னு நம்ம சொல்லுவோம். பஞ்சகவியம், பால், தயிர், நெய், கோசலம், கோமயம், இதுதான் பஞ்சகவியம்னு சொல்கிறோம். அதை தான் ஒரு முதல்ல பால் முதல் ஐந்துன்னு சொல்கிறாரு. நீட்டினா நீர் அணிந்த இறைவன், வெந்நீர் அணிந்த இறைவன், இதுதான் அதோடைய பொருள். அப்போ எருது, மான், கொன்றை, ஆத்தி இதெல்லாம் முல்லையில் இருக்குது. இறைவன் ஒரு பாகத்தில் இருக்கிற திருமால் வந்து முல்லை நிலத்தில் இருக்கார். இறைவன் திருமஞ்சனம் ஆடுறதுக்கு ஆனைந்து முல்லை நிலம் தருகிறது. அதனால் முல்லை நிலக்காடு இறைவனை ஒத்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறார் இந்த பாடலில். அடுத்த பாடல் 43. பெருகிய பாற்கடல் பள்ளி பெற்றவன் பருகிய அமுதினால் பால் நெய் பற்று மிக்கு உருகிய காதலில் கறந்து உண்டான் எனின் வெறுகும் அங்குயர்ந்தன விழுப்ப உண்டியால். இப்போ பெரிய பாற்கடல் பள்ளி பெற்றவன் சொல்கிறார். அதாவது பிறந்துபட்ட பெரிய பாற்கடலில் பள்ளி கொண்டவன் யார்? திருமால். அந்த திருமால் என்ன செய்றாரு? பருகிய அமுதினால் பால் நெய் பற்று மிக்கு, அந்த அமுதை பருகியதால், அதனால் பருகிய அமுதினால் பால், தயிர், நெய் ஆகியவற்றை உண்ண விரும்பி அந்த நெய் பால் நெய்யில் பற்று மிக்கு அதிகமாகி விருப்பமாகி உருகிய காதலில் கறந்துண்டான் எனின்.
என்ன செய்தார்? ஆயர் சேற்றை போய் மறைந்து அவற்றை உண்டார். அதனால் கறந்து உண்டான். அதாவது நேரடியாக கேட்டு வாங்காமல் மறைந்து சென்று அந்த உருகிய காதெல்லாம் அந்த உண்ண விரும்புகிறது, அந்த பால் தயிர் நெய்யை உண்ண ஒரு ஆசைப்பட்டு விரும்பி அந்த சேரியில் போய் மறைந்திருந்து அதை உண்டான். எனின் வெறுகும் அங்குயர்ந்தன விழுப்ப உண்டியால். அங்குள்ள பூனைகள், வெறுகுன்னா பூனை. அப்போ அங்கே இருக்கிற பூனை என்ன செய்யுது? அதை மறைஞ்சு உண்கின்றன. இவர் போய் மறைந்து உண்ற மாதிரி பூனைகளும் அங்கே இருக்கிற அந்த பால் தயிர் நெய்யை மறைந்திருந்து உண்கின்றன. அதை உண்ணுகிற முறையில் பூனைகளும் உயர்ந்தன ஆயிடுச்சு. அதாவது பெருமானும் மறைந்திருந்து திருமால் வந்து விரும்பி உண்டார் அந்த பால் தயிர் நெய்யை. அதே மாதிரி பூனையும் அந்த மாதிரியே உண்ணுங்கிறதுனால அதுவும் பூனைகளும் உயர்ந்ததாக ஆகிவிட்டது. வெறுகுன்னா காட்டு பூனை தான் வெறுகுன்னு சொல்கிறாங்க. அடுத்த பாடல் பார்க்கலாம். வேய்மணி குழலினும் வெய்ய மாலையில் தாய்மணி குறையினும் தழைக்கும் கன்று தேர் வாய்மணி குறையினும் வழங்கு தூதினும் ஆய்மணி அணையவர் அகம் தழைப்பரே. அதாவது மாலை நேரத்தில் ஊதுகிற குழலோசை, அதான் வேய்மணி குழலினும் வெய்ய மாலையில். வேய்மணினா உங்களுக்கு தெரியும், புல்லாங்குழல் மூங்கினுடைய அந்த மணியில் இருக்கிற அந்த குழல் வந்து வெய்ய மாலையில் மாலை நேரத்தில் ஊதப்படுகிறது மாதிரி. தாய்மணி குறையினும் தடைக்கும் கன்று தேர், அந்த கன்றை இழுந்து அழைக்கிற தாய் பசுவோட குரல் ஓசை. மாலை ஆயிடுச்சுன்னா என்ன செய்யும்? மாடு கண்ணெல்லாம் அதாவது தன்னுடைய வீட்டை நோக்கி போகுங்க. அதுகளுக்கே நல்லா வழி தெரியும். எப்போவுமே வந்து இந்த மாதிரி நிறையில் இருக்கிற ஆணிரைன்னு சொல்லுவாங்க, அதுகெல்லாம் வந்து வழக்கமான பாதையில் நடக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி அந்த தாய் கன்றை நினைந்து அந்த அழைக்கிற தாய் பசு அம்மான்னு கூப்பிடுது, தன்னுடைய பசுவை கூப்பிடுற குரல். அந்த குரல் ஓசையும் அப்போ ஒரு பக்கம் ஊதப்படுகின்ற குழல் ஓசை, அப்புறம் தாய் பசுவுடைய குரல் ஓசை. அடுத்து வாய்மணி குறையினும் வழங்கு தூதினும், அந்த தாய் பசு நினச்சி கன்று குரல் ஓசை பதில் குரல் கொடுக்கும். தாய் ரெண்டு பசுவும், பசு வந்து அழைக்கும், அதுக்கு பதில் கூறும் இந்த கன்றுக்குட்டி, அதோட குரல் ஓசையும் வாய்மணி குறையினும் வழங்கு தூதினும். அப்போ காதலை பிரிந்தவர் அந்த தூது விடுறாங்களாம் அந்த ஓசை. இப்போ பக்கத்தில் இருக்கார், தூரமாக இருந்தாங்கன்னா தூரமாக வந்து அழைக்கிறதுக்கு வந்து ஓசையிட்டு அந்த தூது விடுறாங்க. அந்த தோசையும் இதனால் என்ன ஆகுதுன்னா அழகிய மணி போன்ற ஆய்மணி அணையவர் அகம் தழைப்பரே. இதெல்லாம் பார்த்து அழகிய மணி போன்ற அந்த மகளிர் என்ன செய்கிறாங்க? மன மகிழ்ச்சி அடைகிறாங்க. இதெல்லாம் கேட்குறதுக்கே அவங்களுக்கு இனிமையாகவும் மனசுக்கு மகிழ்ச்சியும் நிறைவையும் தருகிற ஒரு குரல் ஓசையாக இருக்குதுன்னு சொல்கிறாரு. என்னென்ன ஓசை? ஊதப்படும் மாலை நேரத்தில் ஊதப்படுகின்ற குழல் ஓசை, கன்றை நினைத்து அழைக்கும் தாய் பசுவின் குரல் ஓசை, தாய் பசு நினைத்து அழைக்கும் கன்றின் குரல் ஓசை, அடுத்து காதலர் பிரிந்தவர்கள் தூதுவிடும் ஓசை. இதனால் மகளிர்கள் மன மகிழ்ச்சி அடைகிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்த பாடல். சயமுறு தன்னில வரகும் சாமையும் வயல் வளர் செந்நெலும் வணங்க மிக்குறு பயனொடு தலைநிமர் பரிசு பெற்றன உயலுறும் இருங்கு கம்பு ஆதி எங்கனும். சயமுறு தன்னில வரகுனா முற்றிய வரகு, அப்புறம் சாமை, வயல் வளர் செந்நெல் நெல், இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா கதிர் சாய்ந்து வணங்கி நிற்கிறது, முற்றி அறுவடைக்கு தயாராக மணிகள் நிறைந்த அந்த கதிரோடு இருக்குது. எது? வரகு, சாமை, நெல் மூணும். அப்போ பயனோடு தலைநிமிர் பரிசு பெற்றன. இப்போ ஒரே காட்டில் சோளம், கம்பு எல்லாம் தலை நிமிர்ந்து நிற்கிது. அந்த நிலையை வந்து எப்படி இருக்குன்னா தலை நிமிர்ந்த நிலையும் இருக்குது, தலை வணங்கு நிலையும் இருக்குது. இதை வந்து உலக மக்களை ரெண்டு நிலையில் உள்ளாங்க அப்படிங்கிறத உணர்த்து தான் இது. தன்னிலை வரகும் சாமையும் வயல்வர் செந்நெலும் வணங்க மிக்குறு பயனோடு தலைநிமிர் பரிசு பெற்றன. அந்த மாதிரி இருக்கிறது எப்படி இருக்குன்னா உயலுறும் இருங்கு கம்பு ஆதி எங்கனும். இருங்குன்னா சோளம், அப்போ வேலூரும்னா அகன்ற காட்டுப்பரப்பு. இந்த அகன்ற காட்டுப்பரப்பில் சோளமும் கம்பும் அது எங்கே பார்த்தாலும் அது வந்து எப்படி இருக்குது, தலை நிமிர்ந்த நிலையில் இருக்குது. அது மாதிரி உலக மக்கள் ரெண்டு நிலையில இருக்காங்க. ஒரு சிலர் வந்து ரொம்ப தலை தாழ்ந்து தலை நிமிர்ந்த நிலையில் இருக்காங்க, ஒரு சிலர் வந்து தலை வணங்கி இருக்கிறாங்க, தலை நிமிர்ந்த நிலையில் இருக்காங்க. ரெண்டு விதமான மக்களும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இதை வந்து உணர்த்துறாரு ஆசிரியர். எப்படின்னா வரகு, சாமை, நெல், சோளம், கம்பு இதெல்லாம் வந்து முற்றி தலை சாஞ்சு நிற்கிது, தலை நிமிர்ந்து நிற்கிது. ஒரே காட்டில் அந்த தலை வணங்கி நிலையும் இருக்குது, தமிழில் தலை நிமிர்ந்த நிலையும் இருக்குது ஒரே காட்டில். அப்போ உலக மக்கள் வந்து இதே மாதிரி உலகத்தில் இருக்கிற மக்கள்லாம் ஒரே இதில் இருக்கிற இடத்துல இருக்கிறவங்க ரெண்டு நிலையிலையும் இருக்காங்க அப்படின்றத உணர்த்துறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த பாடல். கானமும் திலமும் நற்கடலை செல்வமும் தூண் உரல் அரையின தூரை காணமும் மானுறும் அவரையும் பயரும் மற்றவும் பேணினர் ஐயுற பெருக்கஞ்சான்றவே. இது ரொம்ப எளிய பாடல் தான். காரணம்னா கொள்ளு, திலகம்னா எள்ளு, திலம் எள்ளு, நற்கடலை கடலை செல்வமும் தூண் உரல் அரையின துவரை காணமும், துவரை காணப்பயிர்னு சொல்லுவாங்க, துவரையும் அவரையும். அடுத்து வந்து மான் உறும் அவரையும் பயிரும். அது வந்து எது என்ன சொல்கிறது, பயிரும் தானியம் விதைச்சி பாதுகாத்தவங்க எதிர்பார்த்த விட அதிகமாக விளைஞ்சி அப்படி இருக்கான். பார்த்தா அவரையும் பயிரும் மற்றவும் பேணினர் ஐயுற, அவங்க யார் வந்து தோற்றுவிச்சாங்களோ அவங்களுக்கே வந்து என்ன சொல்கிறது ஐயமாக இருக்குது, ஏன்னா நம்ம இதில் தோட்டத்தில் இவ்வளோ விளைஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு பெருமை மிக்கது முல்லைக்காடுங்கிறாரு. கொள்ளு, எள்ளு, கடலை, துவரை, அவரை பயிர் இந்த தானிய வகையெல்லாம் விதைச்சி அதை பாதுகாத்தவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாக விளைஞ்சி அவங்க அந்த பேணினவங்களுக்கே, அதாவது விளைவித்தவர்களுக்கு ஐயத்தை தோற்றுவிக்கும் பெருமை. அப்பா நம்ம தோட்டத்தில் இப்படி இவ்வளோ காய்ச்சிருக்கா அப்படின்னு ஒரு பெருமையாக இருக்கிற மாதிரி இருக்கிறது தான் முல்லைக்காடு அப்படின்னு சொல்கிறாரு.
அறையின் துவரைனா துவரையின் அடிப்பகுதி வந்து தூண் போல் இருக்கும், கொஞ்சம் அடியில் அந்த இது இருக்குல்ல பருமனாக இருக்குமா அடிபாகம். அதுதான் ஒரு எள்ளு தூண் உரல் அறையின் துவரை அப்படின்னு சொல்கிறார். துவரைக்கு வந்து ஒரு அடைமுடியோடு கொடுக்குறாரு. என்னென்னா அடியில் வந்து துவரையின் அடிப்பகுதி தூண் போல் பருத்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த பாடல் பார்க்கலாம். விடுத்த வல் ஏற்றினை விறகில் பற்றினோர்க்கு அடுத்தன எழிலின் நல் அணங்கனார் வடம் தொடுத்த குஞ்சரங்களும் துளங்கு சிங்கமும் கடுத்தவள் கூற்றமும் கைக்கு அடங்கியே. இது என்ன சொல்கிறாங்கன்னா, தழுவுவதற்காக விட்ட அந்த வலிய காளையை அடக்கிறதுக்காக அதுக்காகவே வளர்ப்பாங்க. காளையை வந்து அடக்குவதற்காகவே மீன் அந்த காளையை வீட்டில் வளர்க்குறவங்க அதுக்கு நல்லா வீரமூட்டி அதை வளர்க்குறாங்க. அந்த மாதிரி வளர்ந்த காளையை வீரர்கள் என்ன செய்கிறாங்க, தந்திரத்தால் அடக்கிடுறாங்க. அந்த மாதிரி அடுத்தன எளிதின் விடுத்த வள்ளி ஏற்றினை, அந்த மாதிரி இதுக்கு விட்ட காளையை தந்திரத்தால் அடக்கிறாங்க. நல் அணங்கனார் வடம் தொடுத்த குஞ்சரங்களும், அந்த காளையை வீரர்கள் எப்படி தந்திரத்தால் அடக்கணும் அதே மாதிரி அந்த இடைச்சியில் என்ன செய்கிறாங்க, கொங்கைகளாகிய யானைகளும் இடையாகிய சிங்கமும் பார்வையாகிய கூற்றுவனும். இது என்ன சொல்கிறாங்க, பெண்களுடைய இதை வந்து இந்த மாதிரி வந்து அவர் இது பண்ணுறாரு. இடைச்சியருடைய கொங்கைகள் வந்து யானை மாதிரி இருக்கான், அந்த இடை வந்து சிங்கம் மாதிரி இருக்கான். அவங்க பார்க்குறது வந்து கூற்றுவனுடைய பார்வை போல் அவ்வளவு கூர்மையாக குறி தப்பாத பார்வையாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அந்த வீரர்களுக்கு எளிதில் கையில் அகப்பட்டுருது. காளையும் தந்திரத்தை அடக்கிறாங்க, இடைச்சியர்களையும் அவங்க வந்து எளிதில் கையில் அகப்படுத்தி விடுகிறார்கள். இந்த காளை அடக்கியவங்களுக்கு யானை சிங்கம் கூற்றுவன்லாம் எளிதில் கைக்கு அடங்கும் அப்படிங்கிறது இலக்கிய சுவை. இலக்கியத்தில் வந்து முந்தைய காலத்துலலாம் பெண்களை வந்து நல்ல மன்னர்கள் வந்து தங்களுடைய மகளை மணம் செய்து கொடுப்பதற்கு காளை எந்த காளை அடக்குனா நான் என் பொண்ணை தர்றேன், ராஜ்யத்தையும் தர்றேன்னு சொல்வார். அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி காளை அடக்கிறவங்களுக்கு தான் அந்த இது கூற்றுவனும் சிங்கமும் யானையெல்லாம் கைக்கு எழுத அடங்கும் அப்படிங்கிறது அந்த இலக்கிய சுவையோடு நிறைந்தது. இந்த காளை அடக்கியவங்களுக்கு உரிய மகளிரை மணம் செய்து கொடுக்கறது தான் அந்த முல்லை நிலத்துடைய மரபு. இதில் அந்த விறகுன்னு ஒரு தான் தந்திரம். அதாவது விடுத்த வல் ஏற்றினை விறகில் பற்றினோருக்கு அப்படின்னா தந்திரத்தால் பிடிச்சவங்களுக்கு இது எளிது அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறாரு. அடுத்தது, கோலொடும் கயிற்றொடும் சூழலோடு குழலோடும் பசு காலொடும் பழகுவ பொதுவர் கைத்தலம் பாலொடும் தயிரொடும் நெய்யொடும் பைம்பொற் சாலொடும் பழகுவதை தையலார் கரம். என்ன சொல்கிறாருன்னா, கோலொடும் கயிற்றொடும் குழலொடும், அதாவது ஆணிரை மேய்த்ததுக்கு கோல் வேணும், அதை கட்டுறதுக்கு கயிறு வேணும், ஊதுறதுக்கு குழல் வேணும். அதாவது புல்லாங்குழலை வச்சு ஊதி அந்த பசுவெல்லாம் இழுப்பாங்க தன் பக்கமாக ஈர்ப்பதற்காக. அப்போ கோலொடும் கயிற்றொடும் குழலொடும் பசுக்காலொடும் பழகுவ பொதுவர். இந்த மாதிரி பசுக்களுடைய காலோடையே அதை பழகிட்டு இருக்கிற ஆகியது அந்த இடையுடைய கைகள் வந்து பழக்கப்பட்டிருக்கும் அந்த பொதுவருடைய கைத்தான்.
அந்த இடைச்சியுடைய கையில் என்ன இருக்கும்? பால், தயிர், நெய் இதை ஊற்றி வைக்கிற பானை, இப்படி இதோடையே பழகிட்டு இருப்பாங்க. அதுதான் அவர் என்ன சொல்கிறாரு, பொதுவர் கைத்தலம் பாலோடும் தயிரோடும் நெய்யோடும் பைம்பொற் சாலோடும், சால்னா பானை, அந்த ஊற்றி வச்சு கடையிற பானை, பழகுவ தையலார் கரம். அவங்க வந்து கோல் கயிறு குழல் வச்சு பசுக்களோட பழகுறாங்க, பசுக்காலோட. இவங்க வந்து பெண்கள் வந்து இடைச்சியர் வந்து பால் தயிர் நெய் அந்த பைம்பொற் சாலை வச்சுட்டு அவங்க பழகுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது வந்து சால்னா இந்த இதில் பானைன்னு அர்த்தம். இந்த பாடலோட வந்து முல்லை நிலத்தை பற்றிய இது பாடல் முடிகிறது. மீண்டும் நாளை மருதம் பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.